இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, சிறிய கையில் பெரிய மாற்றம், பெரிய அதிசயம், கருணையும் நம்பிக்கையும் உலகை மாற்றும் என்ற அற்புதமான செயல்களை இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகிறது. சிறு சிறு கருணையின் செயல்கள் அதிசயங்களை நமது வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது என்ற ஒரு அற்புதமான உணர்வை தான் இன்றைய நற்செய்தியும் நமக்கு கற்றுத்தர விளைகிறது. வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, இன்றைய வார்த்தை நமக்கு ஒரு தெளிவுரையை உணர்த்துகிறது. நாம் வாழுகிற இந்த உலகத்திலே நிறைய கோலியாத்துகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் ஃபுல்லாவே நிறைய கோலியாத்துகளால் நிறைந்துள்ளது. பணம், மன அழுத்தம், அதிகாரம், போட்டி, ஏற்றத்தாழ்வுகள், இப்படி பலவிதமான கோலியாத்துகளை தினமும் நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அவன் கையில் இருந்ததோ ஒரு சிறிய நம்பிக்கை மட்டும்தான். ஒரு மாமிச மலை அவனுக்கு முன்பாக இருக்கிறது. எல்லோரும் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தடிகளோடும் வாள்களோடும் வந்திருக்கிறாய். நானோ என்னை காத்து பராமரித்து வருகிற ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறேன் என்று ஒரு சிறிய கூழாங்கல்லை வைத்து ஒரு பெரிய மாமிச மலையை அவனால் எப்படி வீழ்த்த முடிந்தது? ஒன்று மட்டுமே, அவனிடம் நம்பிக்கை இருந்தது. இந்த உலகத்துல எப்பேற்பட்ட கோலியாத்துகளை நாம் சந்தித்தாலும் நம்பிக்கை மட்டும் இருக்கணும். என்னைக்குமே நம்ம பிரச்சனையை முன்னாடி பாக்குறோங்க. நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை பார்த்து ஐயோ எனக்கு பிரச்சனை, நான் என்ன பண்ண போறேன், என்னை யாரை காப்பாத்த போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பார்த்து அதிலே மூழ்கி விடுகிறோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு முன்பாக நமக்கு கடவுள் இருக்கிறார். அவரை பார்க்கிறோமா? எனக்கு நம்ம யோசிக்கணும் இல்லையா? நாம் அவரை பார்க்கிற பொழுது நிச்சயம் ஆசீரை அவர் நமக்கு தருகிறார். அன்புள்ளம் கொண்டவர்கள், அதே போலதான் நற்செய்தியிலும் பார்க்கிறோம். உயிரை காப்பதா அல்லது உயிரை அழிப்பதா? ஓய்வு நாள்ல இந்த கை சூம்பினை குணப்படுத்த போறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான தவறான கண்ணோட்டத்துல உற்று நோக்குகிறார்கள். ஆனால் ஆண்டவர் தெளிவுரையாக தருகிறார். எதை செய்யணும்? கையை நீட்டுவதோடு அவர் சொல்லவில்லை, கையை நீட்டு அதோடு சொல்லி வாழ்க்கையும் நீட்டி விடுகிறார், வாழ்க்கையும் மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறார். கிபி 4ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த புனித மார்ட்டின் மிக சிறந்த வீரர் என்று அவரை அழைப்பார்கள். ஒரு நாள் அவர் தனது குதிரையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மிகுந்த குளிர், பயங்கரமான குளிர்காலம் அது. வழியோரமாக ஒரு ஏழை குளிரிலே நடுங்கி கொண்டிருந்தான். அவர்கிட்ட என்ன கொடுக்கிறதுன்னு தெரியல. உடனே இறங்கி தான் வைத்திருந்த போர்வையை இரண்டாக கிழித்து அவனுக்கு அந்த பாதி போர்வையை போற்றிவிட்டு சென்று விடுகிறார்.
இரவு சென்று உறங்கிய பொழுது கனவிலே ஆண்டவர் தோன்றி சொன்னாரா, மார்ட்டின், நீ எனக்கு போர்வை கொடுத்தாய், நீ என்னை குளிரிலிருந்து காப்பாற்றினாய், நீ எனக்கு போர்வை கொடுத்தாய். ஒரு சிறிய கருணையின் செயல் பெரிய அதிசயத்தை மார்ட்டின் வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்த்தது போல இன்று இறைவன் நமக்கு அற்புதங்களை செய்து தரவும் அதிசயங்களை நமது வாழ்க்கையில் நிகழ்த்த விரும்புகிறார். ஒரு சிறிய கையில பெரிய அதிசயம் இன்னைக்கு நடந்துச்சு பாத்தீங்களா? ஒரு சின்ன மனுஷன்தான், ஆனா ஒரு பெரிய மாமிச மலையை வீழ்த்தினான். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். விடுதலை பயணம் 14:14 சொல்லுகிறது, அவர் உங்களுக்காக போர் செய்வார், நீங்க அமைதியாக இருங்கள் என்று. அதே போல ஏசாயா 41:10 சொல்லுகிறது, அஞ்சாதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறேன் என்று. அவர் நம்மோடு இருக்கிறார், நாம் அவரோடு இருக்கிறோமா என்ற உணர்வை நமது உள்ளத்திலே சிந்தித்து கருணையும் நம்பிக்கையும் இந்த உலகத்தையும் மாற்றும். கருணை உள்ளவர்களாக, நம்பிக்கையின் அடித்தளத்தை வேரூன்றி பதிய வைக்கிற மனிதர்களாக வாழ முற்படுவோம். ஆசீர் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எதை கண்டும் பயந்து விடாமல், பிரச்சனைகளை முன்கண்டு நாங்கள் விலகி விடாமல், நீர் இருக்கிறீர் என்ற உணர்வோடு நாங்கள் தாவீது கொண்ட நம்பிக்கையோடு வெற்றி கொள்ளவும், இதோ கருணை உள்ளத்தோடு வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.